அமெரிக்க பாதுகாப்புத் துறையின் தலைமையகமான பென்டகன் $400 மில்லியன் மதிப்பிலான அரிதான புவி தனிமங்களை கொள்முதல் செய்துள்ள விவகாரம் வரவிருக்கும் மூன்றாம் உலகப்போர் தொடர்பிலான அச்சத்தை மீண்டும் தூண்டியுள்ளது. இந்த அரிதான புவி தனிமங்கள் ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ் என்பது நவீன இராணுவ ஆயுதங்களில் பயன்படுத்தும் முக்கிய அம்சமாகும். $400 மில்லியன் அல்லது இந்திய மதிப்பில் 3440 கோடிக்கு அரிய புவி தனிமங்களை வாங்கியதன் ஊடாக கலிபோர்னியாவில் செயல்பட்டு வரும் அமெரிக்காவின் ஒரே ஒரு செயல்படும் அரிதான தனிமங்களின் சுரங்கத்தின் மிகப்பெரிய பங்குதாரராக அமெரிக்க பாதுகாப்பு துறை மாறியுள்ளது. அரிதான புவி தனிமங்கள் என்பது 17 தனிமங்களின் கூட்டாகும். இதனால் உருவாக்கப்படும் காந்தத்தால் சக்தியை இயக்கமாக மாற்ற முடியும். இந்த காந்தங்கள் F-35 போர் விமானங்கள், நவீன ட்ரோன்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களில் பயன்படுத்தப்படுகிறது. அமெரிக்காவின் இந்த நகர்வு என்பது அரிதான புவி தனிமங்களை குவித்து வைத்திருக்கும் சீனாவை பின்னுக்கு தள்ளுவதாகும். சமீப காலம் வரையில் அரிதான புவி தனிமங்களுக்கு சீனாவையே அமெரிக்கா நம்பியிருந்தது. மேலும் அமெரிக்கா உடனான வர்த்தக போரில் இந்த வாய்ப்பினை சீனா நன்றாக பயன்படுத்தியது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடனான வர்த்தக மோதலின் போது மார்ச் மாதம் தொடங்கி புவி தனிமங்களின் ஏற்றுமதியை சீனா நிறுத்தியது. தற்போது MP தனிமங்கள் நிறுவனத்துடன் அமெரிக்கா முன்னெடுத்துள்ள ஒப்பந்தமானது ஆயுதங்கள், மின்சார வாகனங்கள் மற்றும் பல மின்னணு சாதனங்களை உருவாக்க பயன்படுத்தப்படும் தனிமங்களின் மீதான சீனாவின் பிடியை தளர்த்த உதவும் என்றே நம்பப்படுகிறது. சுரங்கத்திலிருந்து கிடைக்கும் லாபம் அதன் செயலாக்க திறனை விரிவுபடுத்த பயன்படுத்தப்படும் என்று MP தனிமங்கள் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஆண்டுக்கு 10,000 மெட்ரிக் டன் தனிமங்களை உற்பத்தி செய்யும் வகையில் புதிய நிறுவனம் ஒன்றையும் நிறுவ MP முடிவு செய்துள்ளது. மிக பிரபலமான இரண்டு தனிமங்களுக்கு மட்டும் கிலோவிற்கு $110 அளிக்க பென்டகன் உறுதி அளித்துள்ளது. சீனாவை விட 2 மடங்கு அதிக விலையாகும். மேலும் $600 மில்லியன் முதலீடு செய்யவும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தவும் MP முடிவு செய்துள்ளது.